ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறுமா?
நிச்சயமா வெற்றி பெறும். ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
அஹ் களத்துக்கே வராத ஒரு தலைவருக்கு
இந்த மாதிரியான பச்சோந்திகளை எந்த ஒரு கட்சியிலும் சேர்க்கக்கூடாது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், இதற்கு முன்பு இந்த பெண் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தாவி இருக்கிறார். நான் ஏன் இந்த பெண்ணை குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்றால், கமல் போன்ற பெரிய பெரிய ஆட்களே மாறுவது யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோமோ அவர்களுடனே கூட்டணி வைத்தனர். இந்த பெண் வரும் சாதாரண பெண்தான், அவ்வளவு பெரிய தவறான விஷயம் அல்ல என்று கூறுகிறீர்கள். ஆனால் இன்று தமிழக வெற்றி கழகம், நாளை திராவிட முன்னேற்றக் கழகம், நாளை மறுநாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படி என்று தாவினால் இதைவிட ஒரு அசிங்கம் வேற ஒன்றுமில்லை. தற்போது ஒரு நேரலையில் மிகவும் கேவலமாக பேசினார். இவர் நான் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு எதிர்பார்ப்புடன் வந்தேன் என்று கூறியிருக்கிறார்.
தாவேக்கால ஒரு எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்போட தான் வந்துட்டு தவேக்கால ஒரு பயணத்தை, அரசியல் பயணத்தை தொடங்கினேன்.
அதன் பிறகு அவர் சொல்லியிருப்பார், எனக்கு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வெளியேறியவுடன் பல கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தது என்று வாய்க்கூசாமல் பொய்யினை சொல்லியிருப்பார். அது எந்தெந்த கட்சியிலிருந்து வந்தது என்பதனை ஒரு காணொளியாக இருக்கிறது.
தாவேக்கால இருந்து வெளியில வந்த சமயங்கள்ல அந்த ஒரு மாத காலத்திலேயே நிறைய கட்சிகள்ல இருந்து அழைப்பு வந்தது. பாஜகல இருந்து வானதி சீனிவாசன் அக்கா ஓப்பன் இன்வைட் கொடுத்திருந்தாங்க பிரஸ் மீட்ல. அது இல்லாம வந்துட்டு தனியா டெலிபோன் கால்லையும் பாஜகவினர் தொடர்பு கொண்டிருந்தாங்க. அப்புறம் அதிமுகல இருந்து கால் வந்திருந்தது, நாத்தாக்கால இருந்தும் கால் வந்திருந்தது.
அதை காமிங்கள், இவர் சொல்வது உண்மைதானா இல்லை பொய், இதை கூட விட்டுவிடலாம். எனக்கு சுயமரியாதை இல்லை என்று என் அம்மாவிடம் கூறினேன். அதற்கு அவர் சொன்னால், நான் இருபது ஆண்டு காலமாக திமுகவில் இருக்கிறேன், எனக்கு அப்படி ஒன்று நடந்ததே இல்லை என்று கூறியிருப்பார்.
அம்மா கொடுத்த ஒரே ஸ்டேட்மெண்ட், நான் இது வரைக்கும் நீ தாவேக்கால ஃபேஸ் பண்ண எந்த ஒரு சுயமரியாதை இழக்கக்கூடிய ஒரு சூழலையும் நான் வந்துட்டு திமுகல இந்த இருபது ஆண்டு காலத்துல நான் பயணம் பண்ணதுல ஃபேஸ் பண்ணது கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு பெரிய விஷயமா இருந்தது.
ஆனால் அங்கு நடந்தது வேறொன்று. அது என்னவென்று நான் கூறுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தினால் நமக்கு ஒன்றும் வருமானம் ஈட்ட முடியாது, ஆனால் திமுகவில் அதிக அளவில் வருமானம் வரும் என்று சொல்லியிருப்பாள். அதன் பிறகு அவரும் சென்றிருப்பார். இதுதான் மக்களே நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். இதுல ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக வெற்றி பெறும் என்று என்ற கேள்விக்கு நிச்சயமாக திமுக தான் வெற்றி பெறும். அதன் பிறகு மக்கள் இப்பொழுது தெளிவாக உள்ளார்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் சரியாக இருக்கிறார்கள் என்று ஒரு கேவலமான ஒரு அருவருப்பான பதில் இனி அவர் கூறியிருப்பார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறுமா?
நிச்சயமா வெற்றி பெறும். ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
அஹ் களத்துக்கே வராத ஒரு தலைவருக்கு ஓட்டு போடணுமா இல்ல
ஏன் இப்படி ஒரு பெண்ணாக பிறந்து இப்படியெல்லாம் பேசுவது மிகவும் அவதூறான செயலாகும். அவர் சொல்லியிருப்பார், களத்திற்கு வராத ஒரு தலைவர் நமக்கு எப்படி நல்லது செய்வார் என்று தளபதி விஜய் அவர்கள் இணை சுட்டி காட்டியிருப்பார். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து விதமான களத்திற்கும் இறங்கி வந்திருக்கிறார்.
இதனால் மக்கள் அவரே விரும்புகின்றனர் என்று கூறியிருப்பார்.
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. மக்கள் கண்டிப்பா தெளிவான முடிவை தான் எடுப்பாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
களத்துக்கு வர வரக்கூடிய தலைவர்னா ஸ்டாலின், களத்து வராத தலைவர் விஜய்ன்னு சொல்றீங்களா?
விஜய் அவர்கள். ஆமா
அதன் பிறகு ஒரு நல்ல கேள்வியினை கேட்டிருப்பார். அது என்னவென்றால், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கினை ஆளுங்கட்சி இல்லாமல் இதை செய்ய முடியாது என்று நான் தவறாக பேசியது எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் பேசியிருக்கிறேன் என்று தனது தவறு நீ ஒற்றுக்கொண்டிருப்பார்.
அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு அரசாங்கம் உடனே இருந்ததாக தான் நீங்க அந்த பேட்டியில தெரிவிச்சு இருந்தீங்க.
ஆமா. உம் உம்
இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க திமுக போன பிறகு?
ஆஹ் சரியா அந்த ஒரு அனாலிசிஸ் எடுக்கலையோ, என்ன நடந்தது அப்படிங்கறத அனலைஸ் பண்ணாம ஆளும் கட்சி மேல சும்மா ஒரு கிரிட்டிசைசேஷனை தூக்கி கொடுத்துட்டோம்.
ம்.
இந்த போராட்டத்திற்கு பிறகுதான் நடந்தே சம்பவம். அது என்னவென்றால், நீங்கள் எங்கள் கட்சியில் இணைந்திருங்கள், நாங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான நிதியினை வழங்குகிறோம், நீங்கள் எங்கள் எதிர்த்து எதுவும் கேட்க வேண்டாம் என்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன் பிறகு இவரை ஆளுங்கட்சி இவரினை விலை பேசத் தொடங்கியது. இவரும் அந்த விலையினை ரூபாய் இருநூறு ரூபாய் அளவில் தன்னை விற்றுக்கொண்டார். தற்போது அவர் திமுகவில் இணைந்திருக்கிறார். இவருக்கு நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா என்று நீங்கள் கூறுங்கள் மக்களே. இவர் எதிர்காலத்தில் நல்ல ஒரு அரசியல்வாதியாக வருவாரா என்று மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்தினை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.